டவுட்டா தான் இருந்துச்சு. ஆனா சபரி சொன்னான். அத கேட்டதும் நல்லா கிளியர் ஆயிடுச்சு.
அந்த பரதேசி மட்டும் என் கையில சிக்கட்டும்.
இப்போ என்ன செய்யலாம்? வெளியே சொல்லிடலாமா?
ஏய், என்ன விளாடுறியா? இன்னும் அக்கா கல்யாணமே முடியல, அதுக்குள்ள நீ எதுவும் வெளியில சொல்ல வேண்டாம்.
சோ what, சொன்னா என்ன ஆகும்?
ஏய், அந்த அனுப்பமாவுக்கும் எனக்கும் கல்யாணம்
டேய் மாப்பிள மாப்பிள, டேய் அமைதியா இரு, அமைதியா இரு, நான் சொல்றேன்.
டேய் லூஸ், இவன் தான் சொன்னான்.
டேய் சொன்னியா?
டேய் டேய் இருடா
லூசாரா நீ? பழி வாங்கிட்டியாடா?
டேய்
இருடா, ஒரு நிமிஷம் அமைதியா இரு, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், கொஞ்சம் தனியா வா. டேய் நீ வாடா, நான் சொல்றேன், வாடா வாடா.
என்னடா?
ஏய் நீ எங்க வர?
தனியா கூட்டிட்டு போறியே, அங்கதான்.
ஏய் உனக்கு தெரியாம பேச தாண்டி தனியா கூப்பிட்டு போறேன், கொஞ்சம் அடங்கு, வாடா வாடா மச்சி வாடா. டேய் முட்டா மாப்பிள, அவளுக்கு உங்க கல்யாண விஷயம்லாம் தெரியாது. அனு மண்டபத்தை விட்டு ஓடி வந்துட்டான்னு மட்டும்தான்டா தெரியும். நீ ஏதாவது உளறிட போறியோன்னு தான்டா ஓடி வந்தேன். டேய் எதுவும் உளறிட்டியா?
சப்பா, நல்ல வேளை நான் எதுவும் உளறி வைக்கல. கரெக்டா உளர போற நேரத்துல நீ ஓடி வந்து தடுத்துட்ட. நான் கூட நம்ம விஷயத்த நீ தான் சொல்லிட்டியோன்னு பயந்துட்டேன்டா.
நல்லா இருக்குடா, எல்லாம் என் நேரம். எப்பவும் பழிய மட்டும் ஃப்ரெண்டுங்க மேலே போடுங்கடா.
டேய் சரிடா, கோவப்படாதடா. இனிமே நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். வா போலாம்.
வா.